அதாவது பித்தம்ன்றது ஒரு சுரப்பு, சுரப்பி நீர், செரிமானத்துக்கான ஒரு சுரப்பி நீர், புரியுதுங்களா? அது பால் அப்படிங்கிற ஒரு கடினமான பொருள், செமிக்கவே முடியாத ஒரு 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 உணவை வந்து செரிக்கிறதுக்கு தேவையான பித்த நீரை அது சுரந்து தரணும். ஆனா அதை சுரக்க முடியாது. ஏன்னா நமக்கு அது நமக்கு அது செமிக்கக்கூடிய தன்மை நம்ம உடம்புல இல்லை. அப்போ அந்த பாலை வந்து செமிக்க முடியாத உடல் கஷ்டப்படுறதுனால இங்க என்ன ஆகுதுன்னா பித்த நீர் அப்படிங்கிறது அதிகமாக சுரக்குது, தேவைக்கு அதிகமாக சுரக்குது. அப்போ அதை அதை வந்து வெளியேற்ற முடியாம தேவைக்கு இந்த பாலை டைஜஸ்ட் பண்றதுக்காக சுரக்கிற பித்த நீர் அந்த பாலை செரிக்க முடியாம அதுல இருக்க கேசினோஜன் குடல்ல ஒட்டிக்கிட்டு பலவித தொந்தரவுகளை கொடுக்குது, செரிமானத்தை கெடுக்குது. ஸோ இதனால தான் அந்த பித்தம் அப்படிங்கிறது ஒண்ணு சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த பித்தப்பையில வந்து பித்தம் அப்படிங்கிறது சேர்ந்துக்கிட்டே இருக்கு, இந்த தொந்தரவுகள் ஏற்படுது. அப்போ பால் அப்படிங்கிறது குடிக்கிறதுனால தான் இந்த பித்த பித்த பிர பித்த பையில வந்து ஆஹ் பிரச்சனைகள் ஏற்படுதே ஒழிய காஃபி டீ குடிக்கிறதுனால இல்லை. தொடர்ந்து நம்ம பால் சாப்பிட்டுட்டே வர வர அங்க பித்தம் அப்படிங்கிற ஒரு டைஜஸ்டிவ் என்சைம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த கழிவு அதுல சே தேங்க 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 தான் நமக்கு அஜீரண கோளாறுகள், நெஞ்சு எரிச்சல், அப்புறம் வாந்தி வர்றது. வாந்தி எடுக்கும்போது மஞ்சள் மஞ்சளா வாந்தி எடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நிலமூலகம் ஆஹ் தன்னுடைய ஜீரண சக்தியை இழந்துருது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க கேட்கலாம், மேடம் கா இது பித்தப்பை அப்படிங்கிறது மரமூலகம் தானே, அப்புறம் ஏன் வந்து நிலமூலகத்தை நீங்க சொல்றீங்க அப்படின்னா, ஆஹ் சரி நான் தான் சொன்னேன் இல்லையா, பித்தப்பையில சுரக்கிற நீர் வந்து செரிமானத்துக்கு இங்க உதவும் அப்படின்னு. இங்க நிலமூலகத்துல இருக்கிற எல்லா உணவுகள் செரிமானத்துக்கும் இங்கிருந்து பித்த நீர் சுரந்து கொடுத்தா மட்டும்தான் இங்க டைஜஷன் நடக்கும், சரிங்களா? அப்போ இங்க செரிமானம் சரியில்லாம போயிருக்கு. பால் சாப்பிடும் பொழுது அதை செரிக்க முடியாத அளவுக்கு இங்க செரிமானம் கெட்டு போனதுனால ஆஹ் அந்த பித்தப்பையும் கெட்டு போயிருக்கு. மிகிலும், அதாவது பித்த நீர் அதிகமா மிகிலும் மிகிந்து போயிருக்கிறதுனால நோயா மாறி இருக்கு, சுரக்க முடியாத ஆயிருக்கு. அது நிலமூலகத்தை பாதிச்சடைஞ்சிருக்கு. அப்ப சாதாரண உணவுகளையும் செரிக்க முடியாத அளவுக்கு, அதுக்கு தேவையான பித்த நீரை கொடுக்க முடியாத அளவுக்கு பித்தப்பை மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு. அதுக்கான அடிப்படை காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பால் அப்படிங்கிற செமிக்க முடியாத மிக மிக கடினமான உணவு தான் காரணம். அந்த பாலை செமிச்சு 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 இங்க பித்தப்பை அதுக்கான சுரபிகளை பித்த நீரை சுர சுரக்க வச்சு சுரக்க வச்சு ஆஹ் இங்க கெட்டு போன மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு. அது கெட்டு போனதுனால இங்க நிலமூலகமும் அதுக்கு தேவையான என்சைம்ஸும் கொடுக்க முடியாதனால இங்கே செரிமானம் கெட்டு போகும். மரமூலகம் கெட்டு போச்சுன்னா கண்டிப்பா அதோட ரிஃப்ளெக்ஷன் நிலமூலகத்தை இருக்கும். ஏன்னா இந்த டைஜஷனுக்கு தேவையான அத்தனை என்சைம்ஸுமே இங்க லிவர்ல இருந்தும் லிவர் அதை மலமூலகத்துடைய உறுப்புகள்ல இருந்தா கிடைக்கும். இது ரெண்டு தான் ராஜ உறுப்புகள். இதுக்கு கீழே பிட்யூட்டரி கிளான்ஸ், இன்னும் நிறைய உறுப்புகள் இருக்கு. எஸ், டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாமே மரமூலகம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் தான். இரைப்பையில சுரக்கிற சில டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் இருக்கு, அது இரைப்பையில இருந்தே இயற்கையா சுரக்கும், அந்த வால்ஸ்ல இருந்து சுரக்கும். அது முன்ன அதுக்கு முன்னாடி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும். இதை தாண்டி இதை தாண்டி இடைப்பட்ட நேரங்கள்ல உணவுடைய தன்மையை சிம்பிள், அதாவது காம்ப்ளெக்ஸ் ஃபுட்டை சிம்பிள் ஃபுட்டாக மாத்துறதுக்கு, அதை அரைச்சி வெளியே ஆற்றலாக மாற்றுறதுக்கான அத்தனை டைஜஸ்டிவ் என்சைம்ஸுமே தரக்கூடிய ஒரு மூலகமாக மரமூலகம் தான் இருக்கு. இதுல ரெண்டு மெயினா லிவர், அதுக்கப்புறம் வந்து கால் பிளாடர். இது ரெண்டு மிக மிக முக்கியமான ராஜ உறுப்புகள். இது ரெண்டும் கொடுக்குற என்சைம்ஸ். அது போக அதுக்கு கீழே இருக்கிற பிட்யூட்டரி கிளான்ஸ், இன்னும் நிறைய நிறைய சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய டைஜஸ்டிவ் என்சைம்ஸை சுரக்க உறுப்புகள் இருக்கு. அதெல்லாம் பணியாளர்கள், சரிங்களா? ஸோ மரமூலகம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் தான் அங்கே அடிப்படையான ஒரு விஷயம். அதுக்கு ரெண்டாவது தான் டாக்ஸிஃபிகேஷன், டீடாக்சிஃபிகேஷன் வந்து அங்கே நடக்குது, புரியுதுங்களா? இது நடக்கும். ஸோ மரமூலகத்துடைய ரெண்டு முக்கியமான உறுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர், அதுக்கப்புறம் வந்து கால் பிளாடர், சரிங்களா? இதில் வந்து லிவர் குளிர்ச்சி உறுப்பு, அப்புறம் கால் பிளாடர் வெப்ப உறுப்பு. நான் கால் பிளாடர் ஏன் வெப்ப உறுப்பு, அது ஒரு பித்தம் அப்படின்ற இடத்துல இருந்து உங்களுக்கு ஈஸியாக அது வெப்ப உறுப்பு அப்படிங்கிறத சொல்லிடல. கல்லீரல் வந்து குளிர்ச்சி உறுப்பு அப்படின்னா இன்னொரு விஷயத்தான் தெரிஞ்சுக்கலாம். கல்லீரல் வெப்பமாயிடுச்சு அப்படின்னா கண் வந்து சூ க செவந்து போகிறது, கண் எரிச்சல்லாம் இருக்கும். கல்லீரல் எப்பவுமே குளிர்ச்சியாகவே இருக்கணும். கல்லீரல் குளிர்ச்சியாக இருக்குது, ஆரோக்கியமாக. கல்லீரல் குளிர்ச்சியாக இருக்குன்னா சில்லுன்னு இருக்கிறதா அர்த்தம் இல்லைங்க. கல்லீரல் குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா கல்லீரலில் முறையான டீடாக்சிஃபிகேஷன் நடக்கணும், சுத்திகரிப்பு முறையாக இருக்கணும். அதில் கழிவுகள் தேங்காமல் இருந்தால் கல்லீரல் எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கும் இருக்கும். அதற்கான அடிப்படை விஷயமா என்ன இருக்குது அப்படின்னா இரவு தூக்கம். இரவுல முறையாக தூங்கணும் அப்படின்னா கல்லீரல் தன்னுடைய டீடாக்சிஃபிகேஷனை எப்பவுமே வந்து செஞ்சுட்டே இருக்கும். எப்பெல்லாம் கழிவுகள் உடல்ல எந்த வகையில உணவு மூலியமாகவோ காற்று மூலியமாகவோ இல்லை நம்மளுடைய எந்த மூலியமாகவோ உள்ள உள்ளுக்குள்ள அந்த பொழுதன்னைக்கும் தேங்குற எல்லா விதமான ரசாயன கழிவுகளாக இருக்கட்டும், இயற்கையான கழிவுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அந்த இரவு நேரங்களில் நம்ம நல்லா தூங்கணும், ஆழ்ந்து தூங்கணும் அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷன் ஆகி சுத்தமாயிடும், ரீசார்ஜ் பண்ணிக்கும். அந்த கல்லீரல் ரீசார்ஜ் ஆக ஆக கல்லீரல் குளிர்ச்சி அடையும். கல்லீரல் குளிர்ச்சி அடைஞ்சா கண்களுடைய பார்வை மிக மிக கண்களும் குளிர்ச்சி அடையும். கண்களில் சார்ந்த எந்த விதமான தொந்தரவுகளும் வராது. பார்வை ரொம்ப கூர்மையாகவும் தீர்க்கமாகவும் இருக்கும். ஸோ அதனால கல்லீரலை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். இப்போ அது கல்லீரல் அப்படிங்கிறது குளிர்ச்சியான ஒரு உறுப்பு. கல்லீரல் வெப்பமாயிடு வெப்பமாகுது அப்படின்னா கழிவுகள் தேங்கி, அதாவது ரசாயன கழிவுகள் இல்லை வந்து நம்ம இரவுல முறையாக நம்ம தூங்காததுனால ரசாயன கழிவுகள் அதிகமாக தேங்கி இருக்கு அப்படின்னா அப் அந்த மாதிரி ஆகும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் வெப்பமாயிடும், டாக்ஸின்ஸ் நிறைய சேர்ந்துரும், ரசாயன மருந்துகள் அதிகமாக எடுத்துக்கிறது, கண்ணில் ட்ராப்ஸ் விடுறது, இல்லை நான் இன்டேக் ரசாயன மருந்துகள் அதிகமாக எடுக்கிறது, இன்சுலின் போடுறது, இது எல்லாமே லிவரை வந்து கெடுக்கும், லிவரை வந்து வெப்பமாக்கும். நிறைய கழிவுகள் தேங்க தேங்க லிவர் தன்னுடைய இயல்புலேருந்து கெட்டு போகிறதுனால தான் இந்த fatty liver, liver enlargement, liver enlarge ஆகிறது, ஹெப்பாட்டிட்டிஸ் இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் நிறைய சொல்லுவாங்கல்ல, ஹெப்பாட்டிட்டிஸ், லிவர் என்லார்ஜ்மெண்ட்டு, அப்புறம் ஃபேட்டி லிவர், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழிவுகள் தேக்கம், டீடாக்சிஃபிகேஷன் ஆகாததான். இன்னொன்று என்ன, கல்லீரலோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா கல்லீரலை எவ்வளோ வெட்டினாலும் வளர்ந்துடும்.
இது வேற எந்த உறுப்புகளுக்கும் இல்லாத ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. எந்த உறுப்பை வெட்டினா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அதோடைய கதை. ஆனா கல்லீரல் வெட்ட வெட்ட வரும். அதனால தான் ஆப்ரேஷன் கல்லீரல் தண்ணி அடிச்சு அடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிறாங்க இல்லையா, கல்லீரலை பாழாக்குறாங்க. அவங்கள கல்லீரல் ஆப்ரேஷன் பண்ணி அதை வெட்டி வெட்டி எடுத்துருவாங்க. அதாவது ரொம்ப அழுகி போன அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவாங்க கல்லீரல். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கல்லீரல் முழுக்க இழந்து போகிற ரொம்ப மிக மோசமான நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா இறப்பை நோக்கி நிச்சயமாக பயணம் செய்யும், இறப்பை நோக்கி கொண்டு போயிடும். ஸோ உடம்புடைய மொத்த சுத்திகரிப்புமே கல்லீரலில் தான் நடக்கும். கல்லீரலை பலமாக வச்சுக்கணும், சரிங்களா? கண்ணில் இருக்கிற புரை வர்றதுலேருந்து எல்லாத்துக்கும் காரணம் கல்லீரல் தான். கல்லீரல் கண்ணு தனியாக பார்க்கக்கூடாது. ஆனால் டாக்டர்ஸ் கண்ணில் இருக்க புரையை உரிச்சிடுறாங்க. ஆனால் திரும்பவும் கண்களில் புரை உருவா உருவாகிறதுக்கான காரணம் வந்து மறுபடி மறுபடி நம்ம வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்து கல்லீரலை வந்து வெப்பமாக்குறதுனாலையும் டாக்ஸின்ஸ் அதை டாக்ஸினேட்டட் ஆக்குறதுனால தான் கண்களில் ஏற்படுற எல்லா தொந்தரவுகளுக்கும் காரணம். இது டாக்டர்ஸ்க்கு தெரியாது, இந்த இதை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்களோட சிகிச்சை முறை எல்லாமே தவறான ஒரு ப்ராசஸ்.